வேண்டும் வேண்டும். பட்டம் வீட்டில், பட்டம் வீட்டில், பட்டம் வேண்டும் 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 வேண்டும். பட்டம் வீட்டில், பட்டம் வீட்டில் வேண்டும் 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 வேண்டும்.
கால அரசாங்கங்களுக்கும் எங்களினுடைய வேலையில்லா பிரச்சனையை கடிதங்களாகவும் போராட்டங்களாகவும் பல அழுத்தங்கள் மூலமாகவும் பிரயோகித்திருந்தோம். இப்பொழுது புதிய அரசாங்கம் ஒன்று வந்திருக்கின்றது. எங்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான பிரச்சனையை அந்த அரசாங்கம் தீர்த்து தர வேண்டும். பல வழிகளிலும் நாங்கள் முயன்று எங்களுக்கு எந்தவித சாதகமான பதிலையும் இப்போ வந்திருக்கின்ற அரசாங்கம் தரவில்லை. ஒரு மாற்றத்தோடு வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய பிரச்சனையையும் ஒரு நிரந்தரமாக தீர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அந்த வகையிலே இன்றைய தினம் மாவட்ட செயலகத்திலே இடம்பெறுகின்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே எங்களுடைய விடயம் கட்டாயம் பேசப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருப்பொருள். தனிப்பட்ட ரீதியாக அனுரகுமார திசநாயக ஜனாதிபதி அவர்களுக்கு தங்களினுடைய தனிப்பட்ட ரீதியான கடிதங்களையும் அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த கடிதங்களுக்கும் இதுவரை எந்தவித சாதகமான பதில்களும் வரவில்லை. எனவே எங்களினுடைய இந்த பிரச்சனை 4 வருடங்களுக்கு மேலாக நின்று கொண்டிருக்கின்றது. கடந்த கால அரசாங்கங்களுக்கும் இந்த அழுத்தங்களை பிரயோகித்து எதுவித பதிலும் இல்லை. அதேபோல் இந்த அரசாங்கம் சென்றுவிடுமோ என்ற ஒரு அச்சம் எங்கள் மாணவர்கள் மத்தியில் எழுகின்றது. அதேபோல் மீண்டும் வருகின்ற படித்த சமூகமும் எங்களை பார்த்து இந்த படிப்பு ஒரு தேவையற்ற விடயமாக கருதக்கூடிய நிலையிலே காணப்படுகின்றது.
உங்களுக்கு தெரியும், எமது வடகிழக்கு மாகாணங்களில் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு எந்தவித வேலைவாய்ப்பும் இல்லாமல் காணப்படுகின்றது. குறிப்பாக பட்டதாரிகளும் இதில் மிக அவலமான நிலையில் இருக்கிறோம். கடந்த 5 வருடங்களாக இந்த பட்டதாரிகளுக்கான நியமனங்கள் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றன. உங்களுக்கு தெரியும், நமது நாட்டுடைய பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டும் இப்போது அரசாங்கம் எங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிற விடயம் வந்து பட்டதாரிகளுக்கு வேலை வழங்க முடியாது என்று. எனினும் இந்த அரசாங்கத்தையும் இந்த அரசை நம்பி நாங்கள் கடந்த 6 வருடங்களாக பல்கலைக்கழகங்களில் கஷ்டப்பட்டு பல பல லட்சங்களை செலவழித்து படித்த பொழுதிலும் எங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு வாழ்க்கையும் வந்து கேள்விக்குறியாக இருக்கின்றது. பல இளைஞர்
இந்த போராட்டம் வந்து இன்றைக்கு நேற்று வந்து நாங்கள் நடத்த தொடங்கல. இந்த வருஷம் மட்டும் நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு 6-7 தடவை நடந்துட்டுது. எத்தனையோ அரசியல்வாதிகளும் சரி, எத்தனை அதிகாரிகளிடமும் நாங்கள் எங்களோட கோரிக்கையை வச்சும் கூட அதுக்கான ஒரு நிரந்தர தீர்வோ ஒரு முடிவு ஒன்றுமே எங்களுக்கு கிடைக்கல. நாங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 பேட்ச் வந்து இப்ப வேலை இல்லாம வந்து நிக்குது. அப்படி இருந்தும் இனி பின்னுக்கும் வந்து எத்தனையோ பேட்ச் வரப்போகுது. இந்த வருஷமே இன்னொரு பாஸ் அவுட் ஒன்று இருக்குது. அப்ப இன்னும் எத்தனை பேர் அப்ப எங்களோட நாட்டுல வந்து எண்ணிக்கை இன்னுமே கூடிக்கொண்டு தானே போக போகுது. இப்ப இன்றைக்கே எங்களோட இதுல எங்களோட குரூப்ல மட்டுமே 3500 பேர் வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கணும் இந்த வடக்கு மாநிலத்துல. ஆனா அவ்வளவு பேர் எங்களோட இதுல இன்றைக்கு போராட்டத்துக்கு வரையில. ஆனாலும் நாங்க இவ்வளவு பேர் வந்திருக்கிறோம். இதுக்கான ஒரு தீர்வை யார்கிட்ட நாங்க சொல்லேலுமோ அவங்க கிட்ட நீங்களும் எங்களுக்கு அதுக்கு உதவி செஞ்சு எங்களுக்கு ஒரு நிரந்தர ஒரு முடிவு ஒன்று பெற்று தந்து எங்களுக்கு ஒரு வேலையை எடுத்து தர சொல்றேன்.